புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் வெற்றிலை பிரசன்ன ஜோதிடர் திரு முத்துக்குமார் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமா சுகம் சோக விநாசகம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாம் உள்ள என் குலதெய்வம், என் குருநாதர், என் தாய் தந்தையுடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம்.
முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். புதுயுகம் குடும்பத்தோட பயணிச்சு இன்றோடு 8 ஆண்டுகள் நீங்க வந்து தொடர்ந்து இன்னும் பயணம் பண்ணணும், எங்களோட இன்னும் பல ஆண்டுகள் பயணம் பண்ணணும்.
கண்டிப்பாக
முதல்ல அதுக்கு வாழ்த்துக்கள் சார்.
கண்டிப்பாக ஆமாம். இந்த 8 ஆண்டுகள் நிறைவு பெறுற இந்த ஒரு நாளில் ஒரு அற்புதமான ஒரு மெசேஜோடு நம்ம வந்து பண்ணுவோம். இப்போது ஜாதகத்தில் ஒரு ஒரு யூடியூப் சேனலில் ஒரு எந்த இதாக இருந்தாலும் ராசி பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எல்லா ஜோதிடர்களும் சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா லக்ன அடிப்படையிலையா இல்லை ராசி அடிப்படையிலையா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ராசி அடிப்படையில் தான் அதை சொல்லுவாங்க. சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி. அந்த சந்திரனை வந்து பார்த்திங்கன்னா பேஸாக எடுத்து தான் அந்த பூமியே இன்றைக்கி இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போ 9 கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அந்த 9 கிரகங்களுடைய கதிர்வீச்சு, அந்த 9 கிரகங்களுடைய காரகத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாகவே ஒரு மனிதனுக்கு எல்லா வகையான விஷயங்கள்லையும் அது வந்து கம்ப்ளீட்டடாக அது கிடைக்கும். ஆனால் அந்த சந்திரன் அடிப்படையில் வச்சு தான் வாழ்க்கை தீர்மானிக்கப்படுது அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. ஒரு மனிதன் குழந்தையாக பிறக்கிறார் அப்படின்னா இங்கே இருக்கிற குழந்தைய அமெரிக்காவில் வந்துட்டு விட்டுட்டோம், அமெரிக்காவில் இருக்கிற குழந்தைய இங்கே வந்து விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க எப்படி வளருவாங்க அப்படின்னா இருக்கிற இடத்தையும் அந்த ஒரு சந்தர்ப்பத்தை வச்சு தான் வளருவாங்க. அப்போ ஆரம்பத்தில் முதல் இது வரையும் வளர்ந்ததுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையை டிசைட் பண்ணுறது அவங்களுடைய எண்ணங்கள் தான். அப்போ அந்த எண்ணங்களை பிரதிபலிக்கிற கிரகம் எது அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன். இதுக்கு முன்னாடி குரு, சூரியன் இதெல்லாம் வந்து இந்த பூமியில் அதிக காரகத்துவம் பெற்றிருந்துச்சு. ஒரு மனிதனை வந்து வாழ்க்கையை நடத்துறதுக்கு அவங்களுடைய காரகத்துவம் அதிகமாக இருந்துச்சு. குருவோடைய காரகத்துவம் அதிகமாக இருக்கும் போதெல்லாம் தான் இந்த பூமியில் நிறையா கோயில், ஆன்மீகம், சித்தர்கள் வழிபாடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உருவாக்கப்பட்டது. இன்றைக்கி சந்திரன், சுக்கிரன், ராகு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கிரகம் தான் அதிக கதிர்வீச்சு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா இப்படி புரிஞ்சுக்கோங்க, பூமியில் ராகுங்கிற ஒரு கிரகமும் கிரகம் இல்லது, அது வந்து ஒரு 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 அடிப்படையில் வந்து ஒரு சக்தின்னு வச்சுக்கோங்களேன். சந்திரன் அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மித்த கிரகங்கள் சூரியன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து சுக்கிரன் இப்படிங்கிற கிரகம் தான் வந்து அதிக கதிர்வீச்சு கொடுக்கு. அதனால தான் இந்த ஆடம்பரமான வாழ்க்கை, பணத்தின் பின்னாடி போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை இன்றைக்கி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பேசுகிறது சந்திரன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை பற்றி மட்டும்தான். அதனால தான் இவ்வளோ விவரமாக சொல்கிறேன் ஒரு விஷயத்தை.
அப்போது சந்திரன் அப்படிங்கிற கிரகத்தை ஒரு மனிதன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல முறையில் பயன்படுத்தினால் அவன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். எண்ணம் போல வாழ்க்கை அப்படிங்கிறத சொல்லுவோம். அப்போது இன்றைக்கி வந்து என்ன நாள்? இன்றைக்கி வந்து திருதியை அப்படிங்கிற ஒரு நாள். இன்னையிலேருந்து கரெக்டாக வந்து மகா தீபம் 4ஆம் தேதி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மீதி இருக்கிற 12 நாள் 13 நாளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் சந்திரனுக்காக வழிபாடு பண்ணுங்கள். எண்ணங்களை வந்து அது நல்லபடியான ஒரு சிந்தனைக்கு உண்டானது. அப்போ இந்த நேரத்தில் ஐயப்பனுக்கு மாலை போட்டிருந்தவங்க இவங்கெல்லாம் ரெகுலராக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லும் போது சந்திரனுக்கு ரெகுலராக வந்து பண்ணிட்டு வாங்க. அப்போ என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம்? நம்மளுடைய பெற்ற தாய்க்கு வழிபாடு, அவங்கள வந்து பார்த்திங்கன்னா காலம் வணங்கி வழிபாடு பண்ணுறதும், கோயிலில் அம்மன் வழிபாடு பண்ணுறதும் ஒரு சால சிறந்தது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போது நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் தெரிஞ்சது அப்படின்னா ஒரு 5 நிமிஷமாக சந்திரனை நின்று எப்படி சூரிய நமஸ்காரம் பண்ணுவோம் அதே மாதிரி சந்திரனையும் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. இந்த பௌர்ணமியும் போது வந்து வீட்டில் வந்து உங்கள் கையால் பூஜை பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வத்துக்கும் உங்களுடைய வீட்டில் இருக்க தெய்வங்களை எல்லாத்தையும் விளக்கு போட்டு பூஜை பண்ணுங்கள். இந்த 10 நாள் உங்கள் வாழ்க்கையை மாற்றுற சக்தி கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக வரும். சந்திரன் அடிப்படையில் வச்சு சொல்கிறதுனால இந்த நாள் அப்பேற்பட்ட நாள். இன்றைக்கி ஆரம்பிக்கிற இந்த நாளில் உங்கள் வாழ்க்கை மாறுறதுக்கு உண்டான அமைப்பு கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன்.
மிக்க நன்றி சார். நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயம் சொல்லியிருக்கீங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஜானகிங்க.
எந்த ஊர்ல இருந்துமா?
கரூர்.
48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
45.
சரிம்மா, காத்திருங்க. நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க சாமி. வணக்கங்க.
முதல் விஷயம் குலதெய்வத்தோடைய அனுகூலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். உங்களுக்கு குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து மலை சாமிமா, மலையில் இருக்கிற பெருமாள், மலையில் இருக்கிற முருகன் அப்படிங்கிற மாதிரி தெய்வங்கள் வருது. அதே போல் விசேஷமான காவல் தெய்வம், அந்த கோயிலே காவல் தெய்வத்தோட பேர் சொன்னால் தான் தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு காவல் ரெண்டு தெய்வமா உங்களுக்கு. சரியா? உங்களுடைய குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
அங்காள பரமேஸ்வரி, சென்னிமலை அங்காள.
பெண் தெய்வம் அங்காள பரமேஸ்வரி. இன்னொரு மலைசாமியாக கும்பிட்றது வந்து பெருமாளையோ இல்லை முருகனையோ கும்பிட்றீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கணக்கு.
ஆமாங்க, ஆமாங்க சாமி, இஷ்ட தெய்வம்.
சரிம்மா.
ம்.
அடுத்தது உங்கள் கேள்வி வந்து எதை சார்ந்த கேள்வி அப்படின்னு பார்க்கும்போது பெண் மாங்கல்யம் சம்மந்தப்பட்ட கேள்வி, நிலம் சம்மந்தப்பட்ட கேள்வி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உத்தியோகம் அப்படிங்கிறது கணக்கு இருக்குது.
ஆமாம். ஆ.
உங்கள் கேள்வி என்னம்மா?
பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும், பையனுக்கு ஆர்டர் வேணும், கடன் நிறையா இருக்கு, வர வேண்டிய பணமெல்லாம் வர.
ரைட்டுமா, இதை கரெக்டாக வருதுமா. இருங்க, ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும்தான் அந்த டிவியில் வந்துட்டு நம்மளால் பேச முடியும். நானும் கரூர் தாம்மா.
சரி சரி.
என்னோடய நம்பரை குறித்து வச்சுட்டு நீங்கள் கூப்பிடுங்க, பார்த்துக்கலாம். இப்போதைக்கு பெண் மாங்கல்ய ஸ்தானத்தை பற்றி பேசுவோம்.
ஆ.
பெண்ணுக்கு மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிறது 28 வயதுக்கு அப்புறம் நடக்கணும் அப்படிங்கிறது கணக்கு இருக்குங்கம்மா. உங்கள் பொண்ணுக்கு வயசு என்ன
சரி. வயசு 25 நடந்துட்டு 24.
அப்படிங்கும்போது 3 வருடங்கள் தடை ஏற்பட்டாலும் கவலைப்படாதீங்க. சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நடக்கும் பொழுது நடக்கும், ஆனால் கண்டிப்பாக நடந்தேறும். உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே ஒரு கோயில் ஒன்று இருக்குது, கருப்பணசாமி இந்த மாதிரி முனீஸ்வரர் அப்படிங்கிற மாதிரி கோயில் ஒன்று இருக்கா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில்?
இருக்குங்க சாமி, கோயில்.
அந்த கோயிலுக்கு உங்கள் பொண்ணை ரெகுலராக விளக்கு போட சொல்லுங்கள். கண்டிப்பாக கல்யாணம் கூடி வரும், நல்லதே நடக்குமா. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க. நேரம் நல்ல நேரம்ல இணைந்திருக்கீங்க. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
இந்துமதிப்பா, இந்துமதி.
அம்மா உங்க பேர் சொல்லுங்கம்மா.
இந்துமதி, இந்துமதி.
எந்த ஊர்ல இருந்து அழைச்சிருக்கீங்க?
நான் நங்கநல்லூர்லேருந்து கூப்பிடுறேன்.
48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்கம்மா.
39.
காத்திருங்கம்மா, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
அம்மா. முதல் விஷயம் வந்து குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நாகம் சம்பந்தப்பட்ட குலதெய்வம் உங்களுடைய குலதெய்வமாக வருதுமா. உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கள்.
பிலந்தை அம்மன்.
அந்த கோயிலில் பாம்பு புத்து ஒன்று இந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இருக்கு. அந்த சுயம்பு பாம்பு இல்லை, ஏரிக்கரை மேலே அம்மன் இருக்காங்க.
ரைட்டுமா. அதே போல் உங்களுடைய கேள்வி வந்து எதை சார்ந்த கேள்வி அப்படின்னு பார்க்கும்போது வீடு மனை சம்பந்தப்பட்டது, கல்யாணம், அடுத்தது வந்து ஆமாம், இந்த ரெண்டு விஷயத்தில் கேள்வி வருதுமா. உங்கள் கேள்வி என்னம்மா?
கல்யாணம் என் பையனுக்கு.
ரைட்டுமா. கல்யாணத்தை பொறுத்தவரை ஏற்கனவே ஒரு பெண்ணை விரும்பி அது வந்து தடை ஏற்பட்டு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கணுமேம்மா?
இல்லைம்மா, அதெல்லாம் இல்லவே இல்லைப்பா.
அப்போ இல்லை இல்லை சொல்கிறேன் கேளுங்க. அப்படி இல்லைன்னா மாமன் பொண்ணு அத்தை பொண்ணு அப்படிங்கிற மாதிரி கட்டி வர்றதுக்கு உண்டான அமைப்பு தான் வருதுங்கம்மா. ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதன் இருக்கும் இடத்திலிருந்து கேது பகவான் 1 5 9 3 7 11 2 12 இருந்தால் அவங்க அவங்க விருப்பப்படி கல்யாணம் பண்ணுவாங்க. இல்லைன்னா சொந்த பந்தத்தில் கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி தான் அமைப்பு இங்கே வந்திருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது உங்கள் சொந்த பந்தத்தில் நீங்கள் கல்யாணம் பண்ணி வந்து பார்க்குற மாதிரி பொண்ணு பார்க்குற மாதிரி பாருங்கள்.
இல்லைப்பா, அவருக்கு
இல்லை அப்படின்னா 28 வயதுக்கு அப்புறம் தான் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு கூடி வரும் அப்படிங்கிறது கணக்குமா.
இல்லை, பார்க்க முடியல சார். ஹலோ.
ஸோ கண்டிப்பாக கல்யாணத்துக்கு உண்டான அமைப்பு இப்படி பிரித்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா கல்யாணம் உடனே கூடி வரும். இப்போ குரு பார்வை அப்படிங்கிறது இல்லாட்டினா கூட அடுத்து ஒரு 2026 ஒரு பாதி வருடத்துக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு கிரகநிலைகள் வந்து உங்களுக்கு பையனுக்கு சாதகமாக இருக்கிறனால கண்டிப்பாக அந்த நேரம் கூடி வரும். நீங்கள் குலதெய்வ வழிபாடை மட்டும் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க, நல்லதே நடக்குமா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. சார், நம்ம இப்போ ஜாதகத்துல ஏதோ ஒரு தோஷம் இருக்கு, இல்ல நமக்கு ஏதோ பெயர்ச்சி சரியா இல்லை, தசாபுத்தி சரியா இல்லை அப்படின்னும் போது ஏதோ ஒரு வழிபாடோ பரிகாரமோ சொல்றோம். ஆனா அதுக்கு முன்னாடி குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் வந்து இருந்தால் மட்டும்தான் இது எல்லாமே சாத்தியம். குலதெய்வம் வந்து 2-3 தலைமுறையினருக்கு முன்னாடியே அதை வந்து ஏதோ ஒரு இடத்துல தவறிட்டாங்க, குலதெய்வம் யாருன்னே தெரியல, குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்?
ஃபஸ்ட்டு குலதெய்வம் அப்படிங்கிறதுல என்னோடய வீடியோஸ் எல்லாருமே நிறையா போய் பாருங்கள். குலதெய்வத்தை 48க்குள்ளே ஒரு நம்பர் சொன்னோம்னாவே கண்டுபிடிச்சிருவோம். இது ஒன்று. இதுக்கு குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ப்ராசஸே வந்து என்ன அப்படின்னா தேவ பிரசனம் அப்படிங்கிறது பார்க்குறது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குறது. எல்லா கிளைண்ட்டும் வெத்தலையை வச்சுக்கிட்டு பார்க்கறது முடியாதனால இந்த மாதிரி நம்பர் சொல்லி பார்க்குறோம். அப்படி வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும் பொழுதே குலதெய்வத்தை பற்றி நம்ம சொல்லிடுவோம். இப்போ குலதெய்வம் எனக்கு தெரியல, அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி கண்டுபிடிச்சிக்கலாம். குலதெய்வத்தோடைய அனுகூலம் பெறணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருந்தால் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா, அவங்க அப்பா எல்லாருமே போய் இந்த பூமியில் ஒரே ஒரு பாயிண்ட்டுக்கிட்ட மட்டும் நின்று அந்த இடத்துக்கிட்ட நின்று ஒரு பாசிட்டிவாக நினச்ச இடம் அப்படின்னா அது எந்த இடம் அப்படின்னு நம்ம குலதெய்வம். போய் கோயிலுக்கு முன்னாடி போய் நின்றுருப்பாங்க. நின்று என்னோடய பேர பிள்ளைங்க, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மனைவி மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சி அந்த இடத்துல வந்திருப்பாங்க. அப்படி நினச்ச நினைப்பு வந்து அதே இடத்துல பிரபஞ்சத்திலிருந்து அப்படியே கனெக்ட் ஆகிட்டே இருந்திருக்கும். அதே இடத்துல நீங்கள் போய் நிற்கும் பொழுது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனும் நல்ல ஒரு திங்கிங்கும் வரும் பொழுது உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக நல்ல ஒரு நிலையை நோக்கி போகும். இதனால தான் குலதெய்வ வழிபாடை வந்து செய்ய சொல்கிறது. அப்போ ரெகுலராக குலதெய்வ வழிபாடுங்கிறது அதோடைய அனுகூலம் கிடைக்கணும்னா அந்த கோயிலுக்கு போங்க, ஒரு விளக்கு போடுங்க, உங்களால் முடிஞ்ச ஒரு விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. அந்த தெய்வத்தோடைய அனுகூலம் இருந்தால் தான் மித்த தெய்வத்தோடைய அனுகூலம் எல்லா பாசிட்டிவான விஷயமும் கூடி வரும்.
ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்கம்மா, நான் அகிலாங்கம்மா, திண்டுக்கல்லேருந்து பேசுகிறேங்கம்மா.
எந்த ஊர்ல இருந்துமா? சரி, யாருக்கு 48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்கம்மா.
36.
காத்திருங்கம்மா, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்வார்.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க சார்.
அம்மா, நம்ம வீட்டில் ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்காங்க, யாரும்மா?
இல்லைங்கம்மா, ஒருத்தர் போடலை.
போன வருஷம் மாலை போடலான்னு சொல்லிட்டு போடாமல் விட்டது யாரும்மா?
இல்லை, யாருமே போடலை, போட மாட்டாங்க.
சரிம்மா. இப்போ ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கணும், இல்லைன்னா போடாமல் விட்டுருக்கணும் அப்படிங்கிற சாஸ்திரம் தான் இங்கே வருதும்மா.
ஆ
5ஆம் இடத்துல சனி இருந்து அப்போது என்ன அர்த்தம்னா உங்கள் வீட்டில் மகர ராசி, கும்பராசி, மீன ராசி, மேச ராசியில் யாரோ இருக்காங்க.
ஆ ஆ ஆ ம்
யார்?
ஆ, கும்பத்தில் இருக்காங்க, பையன் இருக்கான்.
அவங்க வந்து மாலை போடணும், சரிங்களா?
சரி. ஆ
ஆமாம், அவருக்கு விருப்பமே இல்லாட்டினா கூட நடக்கிற திசா புத்திகள் அவருக்கு ஏழரை சனி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கனால அவர் மாலை போடணும்.
ஆ ம் ம் ம்
அப்படி மாலை போட்டுட்டு போய் அவங்க வந்து அந்த அனுகூலத்தை பெற்றால் மட்டும்தான் அவர் லைஃப்பில் வந்து நல்லா இருப்பார் அப்படிங்கிற கணக்கு வருதுமா.
ஆ ஆ
உங்களுடைய குலதெய்வத்துக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கெடா வெட்டுதல், இந்த மாதிரி இரும்பு வந்து பார்த்திங்கன்னா அருவா வேலு இந்த மாதிரிலாம் அடித்து வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி வேண்டுதலும் இருக்குது அப்படிங்கிற கணக்கு இருக்குதுமா.
ம் ம்
அதையும் பார்த்துக்கோங்க, சரியா?
சரிங்க. ஆ
உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சுக்கிரன் ஆறும்போது வீடு, மனை, கல்யாணம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கேள்வி தான் வருது.
ம் ம் ஆ
நிலம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு வருது அப்படிங்கிற அமைப்பு இருக்குமா. உங்கள் கேள்வி என்னங்க?
ஆ அதான் பொண்ணு கல்யாணத்துக்கும் இந்த பையன் எதுவுமே சொன்னபடியே கேட்க மாட்றான்.
அதனால தான் இப்போ நீங்கள் பாருங்கள், நான் பதில முன்னாடி சொல்லிட்டேன், நீங்கள் கேள்வி அப்புறம் சொல்கிறீங்க.
ஆ
எப்படின்னா அந்த கும்பராசியில் பிறந்த அந்த பையன் ஐயப்பனுக்கு மாலை போட்டால் நல்லது அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் மறுபடியும் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு இந்தாங்க இதுதான் மருந்து அப்படின்னு சொல்கிற மாதிரி கொடுக்குறேன் நான், சரியா?
ஆமாம், நம்ம சொல்லி.
இப்போ பொண்ணோடைய திருமணத்தை பொறுத்தவரையும் லேட் மேரேஜ் தாம்மா. இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் யாராச்சும் மாலை போட்டிருக்காங்க அப்படின்னா அங்கே வந்து ஐயப்பன் கோயிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்ச மாதா அப்படிங்கிற ஒரு அன்னை தெய்வம் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு மஞ்சள் கலரில் வந்து ஜாக்கெட் பிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்ககிட்ட வாங்கி கொடுத்து அதை வச்சு கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விடுங்கம்மா. அதை அங்கே வந்து பூஜையில் வச்சு கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து நீங்கள் பூஜை ரூமில் வைங்க, கண்டிப்பாலுமே அவங்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வந்து நல்லது நடக்குமா. நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேம். என்னோட பேர் தென்னரசி.
எந்த ஊர்ல இருந்துமா?
திருத்துறைப்பூண்டியிலேருந்து பேசுகிறேன் மேம்.
சரி, 48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்கம்மா.
9.
காத்திருங்கம்மா, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
என்ன நம்பரு?
9 சார்.
ஹலோ.
அம்மா காத்திருங்கம்மா, நீங்க என்ன கேள்வி கேட்க போறீங்களோ அதையும் சொல்லுவார், அதற்கான தீர்வும் சார் சொல்லுவார்.
அம்மா வணக்கங்கம்மா.
ஓகே, நன்றி. வணக்கம் சார்.
முதல் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய வீட்டில்
ஆ
முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காவல் தெய்வத்தோடைய பெயர் இல்லைன்னா அந்த கந்தசாமி, ராமசாமி, குப்புசாமின்னு முடிகிற மாதிரி பேர் யாருக்கு வச்சுருக்காங்கம்மா?
எங்களோட தாத்தா பேர் காத்தையன்.
சரிங்கம்மா. கந்தசாமி இந்த மாதிரி சாமின்னு முடிகிற மாதிரி பேர் யாருக்காச்சும் இருக்கா?
இல்லை சார், அது மாதிரி இல்லையே.
சரிங்க. அப்பா பேர், அப்பாவோட அப்பா பேர் என்னம்மா?
அப்பாவோட பேர் பாலசுப்ரமணியன். அப்பாவோட அப்பா பேர் வீரப்பன்.
அந்த மாதிரி காவல் தெய்வத்தோட பேர் வைப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா? எதுக்கு இதை சொன்னேன் அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு அப்புறம் வர ஜென்ரேஷனில் உங்கள் முன்னோர்களில் என்ன யார் அந்த பேர் வச்சாங்களோ அவங்க வந்து உங்களுக்கு குழந்தையா பிறப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
சரிங்களா? அப்போ முன்னோர்கள் வந்து மறுபடியும் ஜனனம் எடுக்க வேண்டிய அமைப்புகள் இருக்குது அப்படின்னு கணக்கு வருது. அப்போ அவங்க காலத்தில் வந்து ஒரு சாமிக்கு பூஜை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த கோயிலுக்கு சாமி ஆடுறாங்க, தெய்வத்துக்கு கரகம் தூக்குறாங்க, இந்த மாதிரி தெய்வ பணிகள் செய்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தைகள் அந்த விஷயத்தை செய்வாங்க, இல்லைன்னா அந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்க ஃபீல் பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறது கணக்கு இருக்குது.
ஆ
ஏன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பிறக்கிற குழந்தை தெய்வ குழந்தையா பிறக்கும்.
ஆ ஆ
எப்படின்னா தனுசு ராசி, மீன ராசி, கடகராசி, இதில் லக்னமும் ராசி வச்சு ஒரு குழந்தையாச்சும் உங்களுக்கு உண்டுமா?
ஆ
அதே போல் வந்து திருவாதிரை, திருவோணம், விசாகம், கிருத்திகை, மூலம், பூரம், சுவாதி, சதயம், பூரட்டாதி, புனர்பூசம், உத்திரம் இப்படிங்கிற தெய்வ அவதாரம் பண்ண நட்சத்திரத்துலையும் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை உண்டு அப்படிங்கிறது கணக்கு இருக்குமா. இந்த நேரம் டைம் சரியில்லை, சரிங்களா?
ஆ ஆ.
இந்த நேரம் சரியில்லை. ஆனால் போய் அடைய வேண்டிய அமைப்பு, போய் சென்றடைய வேண்டிய அமைப்பு கோயிலில் போய் தான் சென்றடைவீங்க. நீங்கள் போகும் பாதை தெய்வத்தை நோக்கி தான் போகிற பாதையாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இந்த நேரங்கள் கஷ்டகாலங்கள் இருந்தாலும் அது ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாசம சனி, சனியோட தாக்கத்தினால அந்த அமைப்பு இருக்குமா, சரிங்களா? அதனால் ஆனால் வந்து முடிவடைகிறது வந்து நல்ல ஒரு தெய்வத்தை போய் அடையிற மாதிரி உண்டான அமைப்பு தான் நடக்கும். கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்குமா. நன்றி
இப்ப தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் தேவிங்க மேடம்.
எந்த ஊர்ல இருந்துமா?
கணபதிபாளையம் நாலு ரோட்லேருந்து பேசுகிறேங்க.
சரி, 48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
7ங்க மேடம்.
காத்திருங்கம்மா, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
சரி, வணக்கங்க சார்.
அம்மா. வணக்கம். முதல் விஷயம், நம்மளுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது முனீஸ்வரர் அப்படிங்கிற மாதிரி தெய்வங்கள், சிவனுடைய அம்சம் பெற்ற காவல் தெய்வங்கள் அப்படிங்கிறது கணக்கு வருதுமா. உங்கள் குலதெய்வ பேர் சொல்லுங்கம்மா.
என் குலதெய்வம் பேர் வடுகோலிக அம்மாங்க சார்.
அதில் இருக்கிற ஆண் தெய்வம்
ஆண் தெய்வம் என்ன?
ஆண் தெய்வம் என்ன சாமி? மதுரை வீரன் சாமி.
சரிம்மா, சிவனுடைய அம்சம் பெற்ற காவல் தெய்வம் அப்படிங்கிறது கணக்கு ஒன்று. அடுத்தது உங்களுடைய கேள்வி வந்து எதை சார்ந்த கேள்வி அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி, அதில் சொந்த தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி, கவர்மெண்ட்டு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ரிலேட்டடான சம்மந்தப்பட்ட கேள்வி, ஆணை பற்றி பேசணும் அப்படிங்கிற கேள்விகள் இதெல்லாம் உதயமாயிருக்கு. உங்கள் கேள்வி என்னம்மா?
பையனுக்கு வேலைக்கு தாங்க சாமி கேட்குறேங்க, வெளியே கிளம்புறேன்னு இருக்காங்க சாமி.
அந்த பையனுக்கு வெளியில் வேலை அப்படிங்கிறதோட கவர்மெண்ட் சார்ந்த ஏதாவது தேடுதல் அப்படி இருந்தால் தேடலாம். கவர்மெண்ட் வேலை அந்த மாதிரி இல்லைன்னா வெளிநாடு அனுப்பிச்சி வச்சுருங்க.
சரிங்க.
வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவங்களை பண்ண சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். குலதெய்வ வழிபாடை போய் செஞ்சுட்டு வர சொல்லுங்கள். குலதெய்வ வழிபாடு அவங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குமா. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து அழைச்சிருக்கீங்கம்மா?
நித்யா மேடம், அரக்கோணத்துலேருந்து.
சரி, 48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
14 மேடம்.
14.
ம்
காத்திருங்க, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்வார்.
சரி மேடம்.
ம்,
அம்மா. முதல் விஷயம், குலதெய்வம் அப்படிங்கிறது மூலவர் வந்து பெண் தெய்வம் அங்காள பரமேஸ்வரி, இல்லைன்னா காளியோட சொரூபமான சாமி. காவல் தெய்வங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐயனார், சாஸ்தா இந்த மாதிரி ரிலேட்டடான சாமி இது மாதிரி வரணும்னா உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
முருகன்.
என்னங்கம்மா?
முருகன்.
முருகர். இது வந்து உங்களுக்கு ரெண்டாவது சுற்று தெய்வம் தான். உங்களை குலதெய்வம் என்னன்னு தெரியலையா உங்களுக்கு? முருகன் மட்டும் குலதெய்வ வழிபாடு கிடையாதுமா உங்களுக்கு.
முருகர் தான் சார் காவடி எடுப்பாங்க, மொட்டை அடிக்கிறதெல்லாம் அங்கே தான் சார்.
ரைட்டுங்க. அப்போனா உங்களுக்கு என்ன விஷயம் அப்படி நடந்திருக்குது அப்படின்னாமா, குலதெய்வத்தில் கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலைகள் உருவாகிருக்கு அப்படிங்கிறது கணக்கு இருக்குது.
ம்
உங்களுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைகளுக்கு ஆண் வாரிசு, வெறும் பெண் குழந்தைகள் மட்டும் பிறந்துட்டு ஆண் வாரிசு இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் காமிக்குது. யாராச்சும் அந்த மாதிரி குழந்தைகள் ஆண் வாரிசு இல்லாமல் இருக்காங்களா?
இல்லைங்க சார், எனக்கு 2 ஆம்பளை பசங்க சார்.
அவங்களுக்கு கல்யாணம் ஆகியுமா?
இல்லை சார், இன்னும் கல்யாணமே பண்ணல சார், அதுதான் கேட்குறேன்.
ரைட்டுங்க. அப்படி அதுதான் அந்த மாதிரி அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஆண் வாரிசு இல்லாமல் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தை கண்டறிஞ்சு பார்த்துங்க.
சரி.
முருகனும் உங்களுக்கு குலதெய்வம் தான், நான் இல்லைன்னு சொல்ல.
ம் ஆ ஆ
ஆனால் உண்மையான சாமி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூலவர் பெண் தெய்வம், காவல் தெய்வமாக மதுரை வீரன், கருப்பணசாமி, ஐயனார் இந்த மாதிரி ரிலேட்டடான சாமி இருக்குது. அது தெரியாதனால நீங்கள் இதை கும்பிட்டுருக்கீங்க.
அங்கே நைட். ஆமாம் சார், கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த நைட்டு காட்டேரி கும்பிடுவாங்க சார், அதுதான் சார் தெரியும்.
பாருங்க, இந்த மாதிரி தான் அமைப்பு இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்கள் கேள்வி என்ன அப்படின்னா, ஆண் வாரிசுக்கு மங்களகரமான விஷயங்கள் எப்போ நடக்கும், தடை தாமதங்கள் எப்போ விலகும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறீங்க.
சரி. ம் ஆமாம் ஆமாங்க.
உங்கள் கேள்வி என்னம்மா?
அதான் சார், கல்யாணம் ஆகல, பையனுக்கு 29 வயசு ஆக போகுது.
ரைட்டும்மா. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போயிருக்காரா?
இல்லைங்க சார்.
ஒரு முறை போயிட்டு வர சொல்லுங்க, சரிங்களா?
ஆ
அதாவது ஆருடம் அந்த இடத்துல இருந்து 5ஆம் இடத்துல சனி உட்காந்து அதை குரு பார்க்குறாரு ஆருடத்துல இந்த ஜாதகத்தில் பொறுத்தவரையும். அப்போது இதுக்கு முன்னாடி போயிருந்தா போகல அப்படிங்கிறத விட்டுருங்க. இந்த நேரம் போனால் கண்டிப்பாக நல்ல பலன் கொடுக்கும். அதனால் ஒரு முறை போயிட்டு வர சொல்லுங்கள், நல்லது நடக்குமே, எந்த குறையும் வராது. இந்த ஐயப்பனை பற்றி சொல்லுங்கம்மா.
வேலை இல்லை,
வேலைக்கு எதுனா பிஸ்னஸ் எப்படி இருக்கும் ஏது?
வேலையை பொறுத்தவரையும் வந்து ஒரு இடத்துல வரையும் வேலைக்கு போயிட்டு இருப்பாருங்கம்மா. அந்த வேலையை கற்றுக்கிட்டு ஒரு சொந்த தொழிலுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார், பண்ணுவார். அது மாதிரி தான் நடக்குங்கம்மா. நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. சார், ஒரு டவுட். இப்போ வெளிநாட்டிலேயே குடியேறுறாங்க இல்லையா, ஒரு 2-3 தலைமுறையினருக்கு முன்னாடியே போய் குடியேறுறாங்க. குலதெய்வம் அவர்களுக்குமே வந்து தெரியல அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணணும் சார்?
இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு பிரசனம் பார்க்குறது எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்துட்டு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் அங்கே இருந்துக்கிட்டே நம்ம பிரசனம் பார்க்க முடியும். வெற்றிலை கிடைச்சிது அப்படின்னா வீட்டில் அங்கேருந்து வாங்கி வச்சுட்டு கூப்பிட்டாங்க அப்படின்னா, இது மாதிரி குலதெய்வம் ஏன் நம்மளை விட்டு போச்சு, அதை கண்டுபிடிக்க முடியிற ஆப்ஷன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பிரசனம் போட்டு பார்க்கணும். அப்படி பார்த்ததுக்கப்புறம் அந்த ஆப்ஷன் இருக்குது, அப்படி ஆப்ஷன் இருந்தால் மட்டும்தான் என் வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த அனுகூலம் இருந்தால் தான். ஏன்னா அந்த தெய்வம் வந்து காமிச்சு கொடுக்குது, குலதெய்வத்தை கண்டறிஞ்சு பார்த்துக்கோ அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த ஆப்ஷனில் போயிட்டு பார்த்து நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுறீங்க, அந்த மாதிரி பார்த்துட்றோம். பார்க்கும்பொழுது உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரசனம் போட்டு பார்த்து நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறத கண்டுபிடிச்சி ஈஸியாக வந்துட்டு குலதெய்வ வழிபாடுங்கிறதும் குலதெய்வம் என்னங்கிறதும் நம்ம ஈஸியாக சொல்ல முடியும். எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வெற்றிலையை வச்சு பிரச்சனை பார்க்கும்போது அது முறைப்படுத்தப்பட்டு வாழ்க்கை செம்மையாகிறதுக்கு வாழ்கிறதுக்கு உண்டான அமைப்பு கண்டிப்பாக இதில் கிடைக்குமா.
உங்களுடைய வார்த்தைகளுக்கு மிக்க நன்றி சார். இன்றைய நேரலையில எங்களோடு இணைந்து கொண்டு நேர்கள் மனசுல இருக்கக்கூடிய கேள்விக்கும் அதற்கான தீர்வுகளை வந்து கொடுத்திருக்கீங்க. நன்றி.
நன்றி.
நேர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.